நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாலக்கீரை பொரியல். கீரை பொரியல்னாவே நாம் அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வச்சு பொரியல் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பாலக்கீரையில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாலக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் 2 கை நல்லா தொளிச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இடித்து வச்சுக்கலாம். அடுத்தது பூண்டு ஒரு 10 பல் பூண்டு அதையும் இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இதோட நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனாலும் அதையும் இதிலே போட்டு இடித்து நல்லா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, இடித்து போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே இடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இங்கே பச்சை மிளகா வேணுனாலும் இடித்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து மிளகா வற்றல் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு மிளகா வற்றல் கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ நம்ம இடித்து வச்ச வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். காரம் வேணுன்னா நீங்கள் இன்னும் 2 மிளகா வற்றல் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் கம்மியாக சேர்த்துனா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா நீங்கள் இன்னும் 2 மிளகா வற்றல் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பச்சை மிளகா கூட இடித்து சேர்த்துக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த பாலக்கீரையில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. பாலக்கீரையில் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்றது பாலக் பன்னீர் தான். அதை தான் நம்ம அடிக்கடி செய்வோம். இதில் பொரியலும் சாதாரணமாக நம்ம சும்மா தேங்காய் போட்டு வதக்கி பொரியல் செய்வாங்க. இப்போ இது வித்தியாசமாக வேறு மாதிரி ஒரு பொரியல் செய்கிறோம் நம்ம. இதோட நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்து பொரியல் பண்ணுறோம். எல்லோரும் வந்து பாசி பருப்பு சேர்த்துவாங்க. நாம் வந்து இப்போ துவரம் பருப்பு சேர்த்த போகிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் பாலக்கீரை 2 கட்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு காம்பெலாம் கட் பண்ணிவிட்டு கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 கட்டு கீரை சேர்த்துருக்கேன் நான். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நம்ம நல்லா ஓரளவுக்கு வதங்கின பிற்பாடு உப்பு சேர்த்தலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துனோம்னா கீரை பார்த்தா அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துனோம்னா உப்பு கசப்பாயிரும். அதனால் கொஞ்சம் வதங்கி வரட்டுன்னு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இது வந்து எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாலக்கீரை வந்து இப்போல்லாம் வந்து சப்பாத்தி மேலே சப்பாத்தி செய்கிறப்ப அரைச்சி அதில் கலந்து செஞ்சு குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யலாம். இந்த மாதிரியும் செஞ்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒயிட் ரைஸ் கூட நெய் விட்டு பாலக்கீரையை பொரியலை போட்டு நல்லா பிணைஞ்சு குழந்தைங்களுக்குலாம் ஊட்டினா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. இந்த கீரைக்கு தகுந்த உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அதே தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். நம்ம தண்ணியெலாம் எதுவும் சேர்த்த தேவையில்ல. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டுன்னு தண்ணி சுண்டுற வரைக்கும் வேகட்டுன்னு நம்ம விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. கீரையும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச துவரம்பருப்பை இதோடு சேர்த்துக்கிறோம். சும்மா ஒரு கை அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கை அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன். குழைய வேகக்கூடாது, ஓரளவுக்கு நம்ம நசுக்குனா வெந்திருக்கணும். அந்தளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து துருவி போட்டிருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீக்கிரமாக சட்டுன்னு ஈஸியாக வேலையாயிரும். நல்லா ஒரு சைட் டிஷ்க்கும் யூஸ் ஆகும். இப்போ உப்பு மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் பருப்புலாம் சேர்த்தோம் இல்லையா, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளுடைய பாலக் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து எல்லா இதுக்கும் டிஷ்ஷுக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ்க்கு வந்து நல்லா சூடான ஒயிட் ரைஸில் நெய் விட்டு இதை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கூட நம்ம ஊட்டலாம். நெய் விட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம் இது.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.